நீ பேசிட்டே இருங்க. உங்க எண்ணம் வந்து உயிர்ப்பிக்க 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 கவனிக்க வேண்டும். இந்த அறிவு என்ன பண்ண ஆத்மால போய் செயல்பட ஆரம்பிக்கும். இந்த ஆத்மா செயல்படும் போது பைபிள் பாருங்க, ஆவி ஆத்மா சரீரம். ஆத்மாக்குள்ள ஆரோக்கியம் வரும்போது அந்த ஆத்மாவுல கவனிங்க, சத்தியம் அறிவு சரீரத்துல சுகத்தை தள்ளிவிடும். உன் ஆத்மா வாழ்வதை போல் நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து நோயாயிரு. சொல்லுங்க வாயத்திறந்து, பலவீனமாயிரு. பார்த்தீங்களா? அப்ப ஆத்மா வாழ்வதற்கு சத்தியத்தின் அறிவு தேவை. இந்த அறிவுக்கு எண்ணத்துல வார்த்தை தேவை. அப்ப அந்த வார்த்தைக்கு அறிக்கை தேவை. இந்த அறிக்கை நீங்க பண்ற அறிக்கை தான் உங்க அறிவு செயல்படும். உங்க அறிவு எவ்வளவு செயல்படும், உங்க சரீரத்தில் ஆரோக்கியம் இருக்கும். நாச லீபா லாத்திரி தாக்கரை, ஏன் ஆண்டவரை வந்தது, ஏன்பா வந்தது, நான் என்னப்பா பண்ண, ஒன்னே பண்ணல, வாயை தரப்பா போயிடும்.